கலைஞருடைய முரட்டு பக்தர்னு அப்பாவை சொல்றது, அதுக்கு பின்னணியில என்னவா இருந்தது? என்ன ஏதாவது ருசிகர விஷயங்கள்லாம் நடந்திருக்கா?
அதாவது எங்கள் தலைவர் மேலே எங்கள் அப்பா அப்படி ஒரு அட்டாச்மெண்ட். சொன்னால் செஞ்சிடணும், அது என்னன்னாலும் சரி அப்படின்ற மாதிரி.
ம்.
என் தலைவன் சொல்லிட்டான் ஐயா போயா அதுதான் அப்படின்ற மாதிரி ரொம்ப ஓப்பனாக பேசுவாங்க, துணிஞ்சு செய்வாங்க. பெரியசாமி இது இப்படி தான் பண்ணால் தான் நல்லாயிருக்கும் அப்படின்னா உடனே இதான் ஐயா. அவங்க எதிர்த்துட்டு இருப்பாங்க. அது வரைக்கும் இந்த ஸ்கீமெல்லாம் இங்கே இது சரிப்பட்டு வராது, இதெல்லாம் பண்ண வேண்டாம்னு எதிர்த்துட்டு இருப்பாங்க. தலைவர் கூப்பிட்டு சொன்னது டக்குன்னு இதான் ஐயா என் தலைவன் சொல்லிட்டான் இப்படி தான் செய்யணும் அப்படின்ற மாதிரி டக்குன்னு மாற்றி அவர் சொல்கிறது அப்படியே கேட்பாங்க. அதனால இந்த பட்டம் அவர் வாயால் கொடுத்தது தான்.
இதுதான்.
அது கூட என்னுடைய கல்யாணத்தப்போ கொடுத்தது தான்.
அப்படியா?
1990 கல்யாணத்து Kalaignar தலைமையில் தான் கல்யாணம் நடந்தது.
ம்.
அப்போது அந்த கல்யாணத்தில் அவர் சொல்கிறாரு, முரட்டு பக்தன்னு, கெட்டி வா என்றால் வெட்டி வரும் பெரியசாமி அப்படின்னு சொன்னார்.
ம்.
அப்படி அந்த கண்ணப்ப நாயனார் கதையை சொல்லிட்டு அப்படி எனக்கு முரட்டு பக்தன் என் பெரியசாமின்னு சொன்னார்.
ஆ ஆ.